ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கதை சொல்ல போறேன். அது ஒரு பசுவும் புலியும் பத்தின கதை. ரொம்ப தொலைவிலே ஒரு கிராமத்துல கமலாங்கிற ஒரு அன்பான பசு இருந்துச்சு. கமலாவுக்கு பச்சை பசேல்னு சீனு இருக்கிற புல்ல மேயிறது ரொம்ப பிடிக்கும். அதுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஒரு நாள் ஒரு பெரிய பயங்கரமான புலி அந்த கிராமத்துக்குள் வந்துச்சு. அதுக்கு பேரு ராஜா. ராஜா எப்பவும் பசியா இருக்கும், சத்தமா கர்ஜிக்கும். அதனால எல்லாரும் பயந்தாங்க. ஆனா கமலாவுக்கு பயமே இல்ல. அதுக்கு தெரியும், அது அன்பாதான் இருந்தா புலியே சூடன்பனா மாறிடும்னு. கமலா ராஜா கிட்ட போய், ஹலோ ராஜா, இந்த பச்சை புல்ல கொஞ்சம் சாப்பிடுறியான்னு கேட்டுச்சு. ராஜாவுக்கு ஒன்னும் புரியல. இதுவரைக்கும் யாரும் அதுட்டு இவ்வளவு அன்பாதான் இல்ல, எல்லாரும் ஓடி போயிடுவாங்க. ஆனா கமலாவோட அன்பு அன்பு ராஜாவோட மனசை மாத்திடுச்சு. பயத்தை விட நட்புதான் ரொம்ப முக்கியம்னு ராஜாவுக்கு புரிஞ்சுது. அன்னையிலிருந்து ராஜாவும் கமலாவும் நல்லா ஆயிட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவாங்க. ஆலமரத்துக்கு கீழ் உட்கார்ந்து கதை பேசுவாங்க. சோ குட்டீஸ், ஞாபகம் வச்சுக்கோங்க, அன்பு எவ்வளவு பெரிய பயங்கரமான புலியை கூர் நண்பனா மாத்திடும். கமலாவை மாதிரி எப்ப அன்பாதான் இருங்க, அப்பதான் எல்லாரும் உங்க பிரின்சஸ் ஆவாங்க. நன்றி குட்டீஸ், அடுத்த கதையில பார்க்கலாம்.